அன்பான நேயர்களே, இந்த காணொளி தமிழ் மற்றும் நடுப்பகுதியில் செல்கின்ற போது சிங்கள மொழியிலும் இணைந்திருக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணம், இந்த காணொளியினுடைய நோக்கமே பலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் என்பது பணத்துக்காகவோ அல்லது இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று காட்டி பெற்றுக்கொள்வதற்கான போராட்டமோ கிடையாது. தம்மிடமிருந்து பறித்து கொள்ளப்பட்ட ஒன்றை, தமது சொந்த ஒரு விடயத்தை யார் பறித்து கொண்டார்களோ அவர்களிடமிருந்து மீட்டுக் கொள்வதற்கான ஒரு சாத்வீக போராட்டம். இதனை கொச்சைப்படுத்துவது என்பது அது இனம் கடந்து, மதம் கடந்து, தலைமுறைகள் கடந்து ஒரு அமைதியான போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதற்கு சமம். இதனை கொச்சைப்படுத்துவது என்பது மகாத்மா காந்தியின் அகிம்சை போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதிலும் அதனையும் விஞ்சிய ஒரு விடயம். இதனை கொச்சைப்படுத்துவது என்பது ஒவ்வொரு நாடுகளும் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு போராடிய போராட்டங்களை கொச்சைப்படுத்துவதிலும் அதிகம். இதனை கொச்சைப்படுத்துவது என்பது மனித உரிமைகளுக்காக சிறு சிறு விடயங்களுக்காகவெல்லாம் குரல் கொடுக்கிறார்கள். அந்தந்த மனித உரிமைகள் மீறப்படுகின்றன. ஒருவரினுடைய பேச்சுரிமை மறுக்கப்படுகின்ற போது, ஒருவரை தாக்குகின்ற போது மனித உரிமை மீறல்கள் என்று குரல் கொடுக்கிறார்கள். அதற்கென்று தனியான ஒரு பேரவையும் இருக்கிறது. அவைகளில் பேசப்படுகின்ற விடயங்களை கூட கொச்சைப்படுத்துவதிலும் அதிகமாகிவிடும். எனவேதான் இந்த காணொலியாகவே முழுமையாக பாருங்கள் அன்பான நேயர்களே. இலங்கையில் உங்களுக்கு தெரியும், தனியார் தொலைக்காட்சிகள் வரிசையிலே குறிப்பாக முஸ்லிம்களினுடைய உள்ளத்தை புண்படுத்துவது என்ற இடத்தில் வந்துவிட்டால் ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களினுடைய விடயங்களை தேர்தல் காலங்களில் தாண்டி எப்போதைக்கும் இதனை ஒரு பேசு பொருளாகவே வைத்து தேசிய மட்டத்தில் அரசியலில் தாக்கம் செலுத்துகின்ற காரணிகளாகவும் அதற்கு சாதகமானவர்களை உருவாக்குகின்ற ஒரு பின்புலமாகவும் இந்த தொலைக்காட்சியில் இருந்து வருகின்றன. அதில் மிக முக்கிய இடத்தை பிடிப்பது ஹிரு தொலைக்காட்சி. பெயர் குறிப்பிட்டு கூறுவதற்கான காரணம் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய மிக அண்மித்த கருத்துக்கள். அதிலும் வெறுமனே கடந்துவிட்டு போகக்கூடிய விடயங்கள் அல்ல. பலஸ்தீனத்தினுடைய போராட்டம், இதில் அவர்கள் எப்படி அதனை சித்தரிக்கிறார்கள் என்றால், ஒரு ஆயுத குழுவுக்கும் ஒரு நாட்டுக்கும் இடையிலான போர் என்று அவர்கள் அங்கே குறிப்பிடவும் இல்லை. ஒரு இயக்கத்துக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் எதிரான போர் என்று குறிப்பிடவும் இல்லை. ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் இடையிலான போர் என்று குறிப்பிடவும் இல்லை. இது எங்கே என்ன குறிப்பிடப்படுகிறது என்றால், ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு வழிமுறைகளில் உள்ளவர்களுக்கும் அதிகாரப்பூர்வ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குழுவுக்கும் இடையில் நடக்கப்படுகின்ற ஒரு அர்த்தமில்லாத சண்டை என்பதை போல சித்தரிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மூன்று பணைய கைதிகளை விடுவித்திருந்தது. தனித்தனியாக மூன்று பேரை சேர்த்து ஒன்றாக விடுவித்திருந்தது. அதற்கு பதிலாக முன்னூற்று அறுபத்தி ஒன்பது பெயரை இஸ்ரேல் வெளியிட்டிருந்தது, பலஸ்தீன சிறை கைதிகளை. இது எப்படி நடக்கிறது என்றால், ஜனவரி பத்தாம் திகதிக்கு பிறகு மொத்தமாக இதுவரை பதினாறு இஸ்ரேலிய சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
எழுநூற்று அறுபத்தொன்பது பலஸ்தீன சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அதுதான் இந்த ஒப்பந்தம், அதாவது பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இஸ்ரேலைச் சேர்ந்த முப்பத்து மூன்று பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். பலஸ்தீனைச் சேர்ந்த ஆயிரத்து தொள்ளாயிரம் பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். இதுதான் ஒப்பந்தம். அப்படி என்றால் யோசித்து பாருங்கள், முப்பத்து மூன்று பேரைத்தான் பலஸ்தீன் விடுவிக்கிறது. ஆனால் ஆயிரத்தி ஒன்பது நூறு பேரை இஸ்ரேல் விடுவிக்கிறது வேண்டும். அப்படி என்றால் இஸ்ரேலினுடைய ஒரு தலைக்கு எவ்வளவு பெருமதி என்று பாருங்கள். அதாவது அந்த அளவு பலஸ்தீனர்கள் அங்கே பேரம் பேசி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மிக முக்கியமான ஒரு விடயம். அதையும் தாண்டி இன்னும் ஒரு விடயம் என்ன, முப்பத்து மூன்று பேருக்கு ஆயிரத்தி ஒன்பது தொள்ளாயிரம் எங்கே இருக்கிறது இரண்டும்? முப்பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரம் எங்கே இருக்கிறது இரண்டும்? முப்பத்து மூன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்றாலுமே கணித ரீதியில் பார்த்தால் கூட எங்கே இருக்கிறது இரண்டும்? இந்த நேரத்திலே ஹிரு தொலைக்காட்சி இதனை எப்படி செய்தியாக வெளியிட்டிருந்தது? மற்றவைகளும் வெளியிட்டிருந்தன. ஆனால் ஹிரு தொலைக்காட்சி எப்படி செய்தியாக வெளியிட்டிருந்தது இதனை என்பது மிக முக்கியமானது. அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார்கள்? முதலில் அவர்களுடைய தலைப்பு எப்படி இருந்தது என்றால், இஸ்ரேலுக்கு பயந்து ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவித்து விட்டது. இது என்ன காரணம்? இதற்கு ஒரு பின்புலம் இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார், சனிக்கிழமை பன்னிரண்டு மணி ஆகும் போது விடுவிக்கப்படாவிட்டால் தாக்குவோம். இஸ்ரேல் பிரதமரும் தெரிவித்திருந்தார், படைகள் தயாராக இருக்கின்றன என்று. இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு இதற்கு பயந்துதான் ஹமாஸ் வெளியிட இருந்ததா வெளியிட்டதா என்பது ஒரு கேள்வி. ஹிரு தொலைக்காட்சி சொல்வதை பார்த்தார். உண்மையில் அப்படி கிடையாது. மேலோட்டமாக பார்ப்பவர்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் சனிக்கிழமை மூன்று பேரை இரண்டு பேரை விடுவிப்பதாக இருந்தது. ஆனால் விடுவித்தார்கள் மூன்று பேரை. அது ஒன்று. இரண்டாவது, ஹமாஸ் தற்காலிகமாக நிறுத்தியிருந்தது யுத்த நிறுத்தத்தை மீறுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே அல்லாமல் நாங்கள் உங்களை தாக்குவோம் என்ற ரீதியில் அல்ல. ஹமாஸ் யாருக்கும் பயந்து அவர்கள் இதனை வெளியிடவும் இல்லை. அப்படின்னால் இவ்வளவு காலம் ஏன் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும்? பிடித்தவுடன் வெளியிட்டிருக்க வேண்டும் அல்லவா? அவ்வளவு தாக்குதல்கள், நாற்பத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஏன் விடவில்லை? பயம் இருந்தால் ஏன் விட்டிருக்க வேண்டும் அல்லவா? அப்போது இந்த ஹிரு தொலைக்காட்சிக்கு எங்கே இந்த அறிவு சென்றது என்பது கேள்வி. சரி, அந்த விடயத்தை விட்டு விடுவோமே. இரண்டாவது, அந்த காணொலிக்கு சென்றால் தலைப்பும் அதுவேதான். காணொலியிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருந்தது. சிங்கள மொழியிலே தெரியாதவர்களுக்காக தான் இந்த தமிழ் மொழி காணொலி. அந்த விடயத்தை பாருங்கள். அதில் போடப்பட்டிருந்தது ஈஸ்ராயேல சிறக்கருவான் என்ற ஒரு வாசகம். பலஸ்தீன சிறக்கருவான் என்றுதானே வர வேண்டும், அல்லது காசா சிறக்கருவான் என்று வர வேண்டும். ஆனால் அதில் எப்படி போடப்பட்டிருந்தது என்றால் ஹமாஸ் சிறக்கருவான். என்ன அடிப்படை? அதாவது பலஸ்தீனிலிருந்து விடுவிக்கப்பட்ட அத்தனை பேரும் இஸ்ரேல் பிரஜைகளாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இஸ்ரேலிலிருந்து விடுவிக்கப்பட்ட அனைவரும் பலஸ்தீன பிரஜைகள் என்று பொதுவான அடைமொழியிலே குறிப்பிடப்படவில்லை, அந்த பெயர் வழங்கப்படவில்லை, அதிகாரப்பூர்வம் வழங்கப்படவில்லை.
அப்படியானால் எப்படி கூறினார்கள்? ஹமாஸினுடைய சிறை கைதிகள் பிடித்துச் செல்லப்பட்டவர்கள் அனைவரும் ஹமாஸினுடைய போராளிகளா? பிடித்துச் செல்லப்பட்டவர்கள் அனைவருமே ஹமாஸிலே ஆயுதம் தாங்கி போராடியவர்களா? அல்லது பிடித்துச் செல்லப்பட்ட அனைவருமே ஹமாஸினுடைய இயக்கத்தில் பெயர் பதிந்து உறுப்பினர்களானவர்களா? இல்லையே, அவர்கள் பலஸ்தீனர்கள். உங்களுக்கு அப்படி என்றால் நீங்கள் இங்கே எப்படி சொல்லியிருக்க வேண்டும்? இஸ்ரேலினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் அப்படித்தானே சொல்லியிருக்க வேண்டும். அப்படி கூறவில்லையே. ஏன் அங்கே இஸ்ரேல் பிரஜைகள் என்றும் இங்கே ஹமாஸ் பிரஜைகள் என்றும் கூறுகிறீர்கள்? பலஸ்தீன் பிரஜைகள் என்று கூறுங்கள். முடியாவிட்டால் பலஸ்தீன தரப்பு பிரஜைகள் என்றாவது கூறுங்கள். அதுதானே அறிவார்த்தமான விடயம். அதை விட்டுவிட்டு நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? பலஸ்தீனில் இருப்பவர்கள் எல்லோருமே அப்படியா? இல்லையே. அப்படியானால் இலங்கையினுடைய அரசாங்கம் இது பற்றி மிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் தீவிரவாதம் உருவாக்கப்படுவது சில ஊடகங்களில், நல்லவர்கள் கெட்டவர்கள் ஆக்கப்படுவது சில ஊடகங்களில், நல்ல நோக்கம் கெட்டதாக மாற்றப்படுவது சில ஊடகங்களில். ஏனென்றால் அண்மித்த காலப்பகுதி எடுத்து பார்த்தீர்கள் என்றால் மிக கேவலமான ஒரு பாவனை அவர்களிடம் இருக்கிறது. அது மிக வருந்தத்தக்கது. இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். அங்கே அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிடுவதன் மூலம் இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் உணர்வு ரீதியாக அவர்கள் தாக்குகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் இலங்கையில் உள்ள மனித உரிமைகள் மீறல் என்பது மிக சாதுரியமானதாக மாறிவிட்டது. கண்டவர்கள் எல்லாம் மனித உரிமைகளை மீறிக்கொண்டு செல்கிறார்கள். காண்கின்ற போதெல்லாம் தாக்குகிறார்கள் ஒவ்வொரு வார்த்தைகளால். தாக்குதல் என்பது கையால் அடித்து காயம் வர வேண்டும் என்பதில்லை. வாயால் அடித்தும் காயம் வரலாம், சொல்லால் அடித்தும் காயம் வரலாம். செயலால் மட்டும் வருவது காயம் அல்ல, உள்ளத்தில் வரும் காயம் மிகப்பெரியது. ஆகவே இது பற்றி அரசாங்கத்தினுடைய தகவல் திணைக்களம், குறிப்பாக ஊடக வெகுசன ஊடக அமைச்சு, தகவல் தொடர்பால் சார்ந்த அனைத்து விடயங்களும் இதில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். மிக முக்கியமாக ஊடகங்கள் வரையறைப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் அதிகமாக கூறுவதற்கு மிக முக்கியமான காரணங்களுள் இதுவும் ஒன்று. கடந்த அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க இருக்கின்ற போது அதனை செய்வதற்கு முயற்சித்தார்கள். ஆனால் சில சில காரணங்கள், சிலரினுடைய தா தாக்கங்கள், சிலரினுடைய வற்புறுத்தல்கள், இவைகள் காரணமாக அவைகள் நடைபெறவில்லை. ஆனால் இந்த அரசாங்கமாவது அதனை முன்னின்று செயற்படுத்துமாக இருந்தால், அதோடு சமூக ஊடகங்களுக்கும் அந்த வரையறைகள் வேண்டும், மிக காத்திரமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.